வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் நண்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, திங்கட்கிழமை 13/1/2025, ட்ரா நம்பர் 804. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 74 ABC 894 275, AB 89 27, AC 84 25, BC 49 57, AB AC BC 47 74. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறலாம். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் யார் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு ஃபோன் செய்து வாட்ஸ்அப்பில் உள்ள கண்டிஷன்களை தெரிந்து கொண்டு, எங்கள் குரூப்பில் இணைவதற்கு சில கண்டிஷன்கள் உள்ளது, அதை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைவதற்கு முக்கியமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். நன்றாக கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்த நண்பர்கள் யாருமே எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைய தேவையில்லை, சேர வேண்டாம் என்று உறுதியாக கூறிக்கொள்கிறேன். காரணம், நாங்கள் கொடுக்கும் நம்பரை அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்புபவர்கள் 1 2 வைத்துவிட்டு அவர்கள் வேலையை பார்ப்பார்கள். ஆனால் கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்தவர்கள் அதை செய்ய அவர்களுக்கு மனம் வராது. காரணம், அவர்கள் நன்கு தெரிந்தவர்கள். இந்த நம்பர் வருமா, அந்த நம்பர் வருமா என்று யோசித்து நிறைய நம்பர்களை போட்டு முயற்சி செய்து வெற்றி பெறலாம் என்று நினைப்பவர்கள். அவர்களுக்கு இந்த சேனல் ஒத்து வராது. காரணம், நாங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புகிறோம். அதில் குறிப்பாக 2 நம்பர்களை கொடுத்து அதில் ஒன்று வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று எங்களது நோக்கம். அது உங்களுக்கு கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்தவர்களுக்கு இந்த சேனல் பொருந்தாது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்தவர்கள் எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைய வேண்டாம் என்று கூறிக்கொள்கிறேன். கெஸ்ஸிங் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைந்தால் நிச்சயம் அவர்களுக்கு பரிசு உண்டு. காரணம், அவர்கள் எங்களை நம்புவார்கள், நாங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புகிறோம். எங்கள் அதிர்ஷ்டம் என்பது அதன் இஷ்டம், அதை ஆணித்தரமாக நான் நம்புகின்றேன். விழும் டிக்கெட்டு ஒரே டிக்கெட்டு தான். அதுக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருந்தால் நீங்கள் போடும் ஒரே டிக்கெட்டில் பரிசு விழும்.
என்று நான் நம்புகிறேன். என்னுடைய அனுபவத்தில் அதிர்ஷ்டம் என்று ஒருவருக்கு வந்துவிட்டால் ஒரு டிக்கெட் தான் போடுவார். அன்று அவருக்கு கண்டிப்பாக பெரிய பரிசு விழும். அதிர்ஷ்டம் இல்லாத நண்பர்கள், நிறைய கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்தவர்கள் எல்லோருமே ஒரு பொதுவான கருத்தை நான் வெளியிடுகிறேன். யார் ஒரு நன்றாக கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்திருக்கின்றார்களோ அவர்கள் அதிகமாக நம்பர்கள் வைத்து விளையாடும் பழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக என்னையும் சேர்த்து தான் சொல்கின்றேன். ஆனால் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பும் நண்பர்கள் ஒன்று அல்லது இரண்டுக்கு மேல் வைக்க மாட்டார்கள். காரணம், விழும் டிக்கெட்டு ஒரே டிக்கெட்டுக்கு விழும் என்று அவர்கள் நம்புவார்கள். அவர்களுக்கு அது பலிக்கும். ஆனால் கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்தவர்கள் நிறைய வாய்ப்புகளை அவர்கள் தேடிக்கொண்டே போவார்கள். ஆகையினால் அந்த மாதிரி உள்ள நண்பர்கள் எங்களது வாட்ஸ்அப்பில் இணைய வேண்டாம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த கண்டிஷனுக்கு விருப்பம் உள்ள நண்பர்கள் மட்டும் அதிர்ஷ்டத்தின் மீதும் என்னுடைய கெஸ்ஸிங்கு மீதும் நம்பிக்கை உள்ளவர்கள் எங்கள் வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ளலாம். மற்ற நண்பர்களை மற்ற யூடியூப்பில் சொல்வதைப் போல உங்கள் கணக்கில் வந்தால் போடுங்கள், உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் போடுங்கள் என்ற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துவதே இல்லை. காரணம், நாங்கள் எடுக்கும் நம்பர் வரும் என்று நம்புகிறோம். அதை உங்களுக்கு தினசரி எடுத்து கொடுக்க வேண்டும், பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் எடுக்கப்படுகிறது. ஆகையினால் இதை அவரவர் மனம் விரும்பும் என்ற வார்த்தை எதற்காக என்றால், இரண்டு வாய்ப்புகளில் ஏதேனும் ஒன்றை உங்கள் மனம் விரும்பும் வகையில் விளையாடும் பொழுது உங்களுக்கு வெற்றி வரும். ஆகையினால் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், எங்களது சேனலில் இணைவதற்கு முக்கியமாக கெஸ்ஸிங் எடுக்க தெரியாதவர்கள் தான் எங்களுக்கு தேவை. அவர்களுக்கு உதவி செய்தால்தான் எங்களுக்கு புண்ணியம் என்று நான் கருதுகிறேன். ஆகையினால் கெஸ்ஸிங் எடுக்க தெரிந்தவர்கள் இணைய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.